பாகிஸ்தான் அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அகமது ஷெஷாட்டிற்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சார்ஜாவில் நடைபெற்ற இலங்கை அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் போது திலகரட்ன டெல்ஷானை தள்ளிவிட்ட சம்பவம் தொடர்பில் போட்டி கட்டணத்தில் ஐம்பது வீத அபராதம் அவருக்கு விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச கிரிக்கெட் போட்டி விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் அகமது ஷெஷாட் குற்றவாளியாக காணப்பட்டுள்ளார்.
Uh,
வெற்றி இலக்கை நோக்கி இலங்கை அணி துடுப்படுத்தாடிய போது பத்தொன்பதாவது ஓவரில் டெல்ஷானுக்கும் ஷெஷாட்டுக்கும் இடையில் கருத்து மோதல் ஏற்பட்டிருந்தது. இதன்போது டெல்ஷானை அகமது ஷெஷாட் தள்ளிவிட்டிருந்தார்.
the, uh, push to calm down Dilshan.